வணக்கம் Dina Kuyil செய்திகள். மழை வேண்டியும் உலக நன்மைக்காகவும் நடைபெற்ற வைத்தியநாத யாகம். உலகம் அதிகரித்து வரும் வெப்ப அலையால் அல்லல் பட்டு வரும் நிலையில் அக்னி நட்சத்திரமும் இணைந்துள்ளதால் வெப்பம் தணிந்து பூமி குளிர வேண்டி நல்ல மழை பெய்து உலகம் செழிக்கவும் சித்திரை சதயம் கூடிய நாளில் சிங்கம்புணரி அருகே உள்ள சிவபுரிப்பட்டி வழிவிடும் விநாயகர் ஆலயத்தில் உலக நன்மை கருதி குருநாதர் ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் ஆசியோடு ஜாலாக்கா குருவடியார் பி நாகேஸ்வரன் தலைமையில் வைத்தியநாத யாகம் சிறப்பாக நடைபெற்றது.
தன்னோ தன்வந்திரி பிரசோதயாத் ஓம் பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலசகஸ்தாய சர்வபாமய விநாசாய திரிலோக்கிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமோ நம ஸ்வாஹா
ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மழை வேண்டி கூட்டு பிரார்த்தனையும் நடைபெற்றது.
ஓம் நமோ பகவதே மிருத சஞ்சீவினி ராஜராஜன் சாந்தி குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மிருத சஞ்சீவினி ரவிநாத் சாந்தி குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மிருத சஞ்சீவினி ராதா சாந்தி குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மிருத சஞ்சீவினி ராஜவல்லி சாந்தி குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மிருத சஞ்சீவினி நாகரத்ன சாந்தி குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மிருத பகவதே மிருத சஞ்சீவினி வசந்த் சாந்தி குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மிருத சஞ்சீவினி பிரகதி சாந்தி குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மிருத சஞ்சீவினி பாலமுருகன் சாந்தி குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மிருக மிருத சஞ்சீவினி பிரபு சாந்தி குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே மிருத சஞ்சீவினி சித்த ஆரோக்கிய அனுக்கிரக தேவாய தீமகி தன்னோ வைத்தியநாத பிரசோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய கிரகசித்த ஆரோக்கிய அனுக்கிரக தேவாய தீமகி தன்னோ வைத்தியநாத பிரசோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய கிரகசித்த ஆரோக்கிய அனுக்கிரக தேவாய தீமகி தன்னோ வைத்தியநாத பிரசோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய கிரகசித்த அனு- ஆரோக்கிய அனுக்கிரக தேவாய தீமகி தன்னோ வைத்தியநாத பிரச்சோதயாத் ஸ்வாஹா.